மற்றும் கழகம் சார்பில் கோவை மாவட்ட அளவிலான பதினாறு வயதுக்கு உட்பட்ட மாணவ மாணவியர்களுக்கான சப் ஜூனியர் பூப்பந்தாட்டம் தேர்வு திறன் போட்டி கோவை அவினாசி சாலையில் உள்ள ஜி ராமசாமி நாயுடு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது கோவை மாவட்டத்திலிருந்து மாணவ மாணவியர்கள் சுமார் அறுபது பேர் இத்தேர்வு திறன் போட்டியில் கலந்து கொண்டனர் இதில் தகுதி பெறும் மாணவ மாணவியர்கள் பத்து பேர் வரும் ஆகஸ்ட் முப்பத்தொன்று மற்றும் செப்டம்பர் ஒன்றாம் தேதி ஆகிய இரண்டு நாட்கள் தஞ்சாவூர் திருவடை மருதூரில் நடைபெறும் மாநில பட்டய போட்டிக்கான தேர்வில் விளையாட உள்ளனர் மாநில பட்டய போட்டி தேர்வில் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களில் இருந்தும் தகுதி பெறும் மாணவ மாணவியர்கள் கலந்து கொள்ள உள்ளனர் அதில் தமிழகத்திலிருந்து வெற்றி பெறும் அணிகள் அரியானா மாநிலத்தில் நடைபெறும் தேசிய அளவிலான பட்டயப் போட்டியில் பங்கேற்க உள்ளனர் இதில் கோவை மாவட்டம் பூப்பந்தாட்டம் கழகம் தலைவர் பாலசுந்தரம் செயலாளர் மார்ஷல் பொருளாளர் கிருஷ்ணசாமி துணைத் தலைவர் மோகன காந்தி துணை செயலாளர்கள் சதீஷ் மற்றும் முரளிதரன் மற்றும் தேசிய விளையாட்டு வீரர் கார்த்திக் ஆகியோர் முன்னிலையில் தேர்வு திறன் போட்டி நடைபெற்றது கோவை மாவட்ட செயலாளர் மார்ஷல் நேமு த துணைத் தலைவர் மிஸ்டர் மோகன காந்தி சதீஷ் துணை செயலாளர் மிஸ்டர் சீனியர் பிளேயர் விஜயன் மற்றவங்க பங்கேற்றிருக்காங்க அதில் மட்டும் இல்லாத கோவை மாவட்ட சார்பில் இந்த போட்டியானது நடைபெறுது அதாவது தேர்வுத்திறன் போட்டி நடைபெறுது இது வந்து நாங்கள் இது இந்த பூப்பந்து போட்டிங்கிறது வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் தான் ஆரம்பிச்சுது இது வந்து பூப்பந்து விளையாட்டு தான் முதல் முதல்ல எல்லாராலும் விளையாடப்பட்ட போட்டி இது வந்து இருந்து ஆரம்பித்த போட்டி ஒன்று இது இப்போ பழங்கால விளையாட்டுங்கிறதுனால இது பாரம்பரிய விளையாட்டு தமிழக விளையாட்டு அதனால் இதில் பங்கேற்கிற விளையாட்டு வீரர்கள் இன்னும் நிறையா பங்கேற்கணுங்கிறது எங்களுடைய விருப்பம் கோவை மாவட்ட சார்பில் நாங்கள் வேண்டி கேட்டுக்கிறேன் இது அனுமதி கொடுத்த ஜிஆர்என் ஸ்கூல் நிர்வாகத்திற்கும் தலைமை ஆசிரியைக்கும் கோவை மாவட்டத்துக்கு பூப்பந்து கழக சார்பால் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்